அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமை வளர்பிறை ஏகாதசி. இந்த ஒரு நம்பரை மட்டும் எழுதி பூஜை அறையில் வையுங்கள், வீட்டில் பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு மந்திர எண்ணை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அந்த என்ன மந்திர எண் எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் 666 அப்படிங்கிற பிரபஞ்ச வசிக நாள். 6ஆம் தேதி 6வது மாதம் மாலை 6 மணிக்கு, காலையில் 6 மணி முடிந்து விட்டது. மாலை 6 மணிக்கு நீங்கள் என்ன உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் எதுவோ அதை 6 முறை ஒரு அன்ரூல் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, ஒயிட் கலர் பேப்பர், அதில் வந்து நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ரொம்பவே வசிய நாளான இருக்கக்கூடிய பிரபஞ்ச வசிய நாளில் அதிசக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் இல்லைன்னா மந்திர எண் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இந்த எண்ணை, இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதும் பொழுது என்ன நினச்சிட்டு எழுதுறீங்களோ அந்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து பண வசியத்திற்காக மட்டும் எழுதக்கூடிய ஒரு மந்திர எண் அப்படின்னே நாம சொல்லலாம். ஏன்னா என்னம்மா எப்போ பார்த்தாலும் பணம் பெருகணும்னு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்றீங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு, இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்றீங்க. பணம் மட்டும்தான் ரொம்ப பிரதானமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் பார்க்கப்படுகிறது. இந்த பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு மரியாதை அப்படிங்கிறது இந்த பணத்தை வச்சு தான் கிடைக்குது. ஒருத்தர் ரொம்ப கோடீஸ்வரனா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு தான் இந்த உலகம் முன்னுரிமையும் மரியாதையும் கொடுக்கிறது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானதாக இந்த பணம் பார்க்கப்படுகிற காரணத்தினால இந்த பண தேவை எல்லாருக்குமே இருக்குது. அப்படி பணம் நம்முடைய தேவைக்கு வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் எல்லா பதிவுகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் பெருகுவதற்கு பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு, இது மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ், மந்திர எண் அப்படின்னு நிறைய பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பரிகாரங்கள் அனைத்தையுமே நம்பிக்கையோட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். எப்பொழுதுமே நம்ம பண வரவிற்குண்டான பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா அது வளர்பிறையில செய்யும் பொழுது பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி நம் வீட்டிலேயும் பணம் பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நாம செய்ய சொன்னோம். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதுல வளர்பிறை ஏகாதேசியும் வருது. பொதுவாக நாம வீட்டில் செல்வம் சேர வேண்டும் அப்படின்னா பெருமாளை வழிபாடு செய்வோம். அப்படி சுக்கிரவார ஒரு ஏகாதேசியாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. இந்த எண்ணெய் மாலை 6 மணிக்கு மேலேயும் நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரவோரை நேரத்திலையும் இந்த மந்திர எண்ணெய் வந்து நீங்கள் எழுதலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. ஒரு 10 ரூபாய் செலவு இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு மந்திர எண்ணெய் எழுதினாலே போதும், நீங்கள் பணம் பெருகுவதை கண்கூடாக உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை தான் எழுதணும். எதில் எழுதணும்? ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் எந்த ஒரு கிளியலோ உடையிற மாதிரியோ இல்லை கிழிஞ்சிருக்கிற மாதிரி ரொம்ப டேமேஜான பிரியாணி இலையாக எடுத்துக்காம நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கிரீன் கலர் தான் பயன்படுத்தணும். பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் வந்து பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால தான் இந்த பச்சை நிறத்தை நான் பயன்படுத்த சொல்கிறேன். இந்த பச்சை நிற பேனா, பென்சில், மார்க்களால் ஸ்ட்ரீம் 2918 அப்படிங்கிற இந்த மந்திர எண்ணை எழுதிட்டு இதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமியின் பாதத்தில் வச்சிருங்க. அதற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் எழுதியிருக்கக்கூடிய அந்த மந்திர எண்ணெய் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் தடையின்றி வர வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பிரியாணி இலையை அப்படியே மகாலட்சுமியின் பாதத்தில் உங்கள் பூஜை அறையிலேயே வச்சிருங்க. தினம்தோறும் தீப தூப ஆராதனை பூஜை அறையில காட்டும் பொழுது எல்லாமே நீங்க இந்த ஒரு பிரியாணி இலைக்கும் காட்டிக்கிட்டே வாங்க. படிப்படியாக உங்களுக்கு பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். சரி, இது வீட்டில் நாங்கள் ஒரு ஓனா ஒரு கடை வச்சிருக்கிறோமா, சின்னதாக தான் வச்சிருக்கிறோம், ஒரு 10க்கு 10 ரூம்ல அப்படின்னா கூட பரவாயில்ல. அங்கே ஒரு அம்பிகை மகாலட்சுமியினுடைய படத்தை வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த படத்திற்கு நல்ல அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு பிரியாணி இலையில இந்த ஒரு எண்ணெய் எழுதி அந்த படத்திற்கு பக்கத்திலே வச்சிருங்க. தினந்தோறும் இதுக்கும் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. நிச்சயம் நான் ஒரு முறை சொல்றேங்க, இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய பிஸ்னஸ்ல அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நம்ம என்ன தொழில் செய்தாலும் அது நேர்மையாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நாம செய்யக்கூடிய தொழில் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பா அந்த தொழில்ல நாம ஜெயிப்போம், வளருவோம், முன்னேறுவோம். அதனால நம்பிக்கையோட இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை செய்தாலும் சரி, 10 ரூபாய் செலவில்லாம நீங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். படிப்படியாக உங்களுடைய பொருளாதார நிலையும் வருமானமும் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுக்கு பணம் பெருகிக்கொண்டே இருக்கணும், பணம் எப்பொழுதும் நம் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா சில சூட்சமமான பரிகாரங்களை நாம செய்துதான் ஆக வேண்டும். அம்பானி முதலே இந்த சூட்சமமான பரிகாரங்களை வந்து செஞ்சுட்டு தான் வர்றாரு. நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது ஒரே பணக்காரர் அம்பானி. ஆனா அதை விட பணக்காரங்க இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்படி அவர்கள் பெரும் செல்வந்தர்களும் பணக்காரர்களுக்குமே தெரிந்த சில சூட்சமமான வழிபாடுகளும் சில ரகசிய எண்களும் நான் உங்களுக்கு பகிர்ந்துகிட்டே வர்றேன். கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை மந்திர எண்ணையும் சேர்த்து நீங்க எழுதும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வறுமைகள் அனைத்தும் நீங்கி வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.